இன்னைக்கு atchayathiruthiyai. அட்சய திருதினாலே தங்கம் வாங்குற நாளுங்கிற மாதிரி மக்களை மைண்ட் செட் பண்ணி வச்சுட்டாங்க. atchayathiruthiyai தங்கம் வாங்குறதுக்காக உள்ள நாள் மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக அப்படி கிடையாது. atchayathiruthiyai அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். atchayathiruthiyai என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் வர்ற அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் atchayathiruthiyai வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. atchayathiruthiyai அன்னைக்கு நகை வாங்கினா தங்கம் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. atchayathiruthiyai அன்னைக்கு எந்த பொருளும் வாங்கி வச்சுக்கிறதுக்கான நாள் கிடையாது, அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்குற நாள். ஆமாங்க, இது உண்மையிலேயே தானம் கொடுக்கறதுக்கு ரொம்பவே சிறந்த நாள்னு சொல்லலாம். atchayathiruthiyai அன்னைக்கு என்னெல்லாம் தானமாக கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, விசிறி, குடை, எழுதுகிற பேனா, அரிசி, கோதுமைன்னு சாப்பிட்ற பொருளை தானமாக கொடுக்கலாம். ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம், புது ட்ரெஸ்ஸு தானமாக வாங்கி கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம், ஒரு பசுமாடு வாங்கி கூட தானமாக கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு எத்தனை பேர்லாம் இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு தெரியல. சொல்லப்போனால் தங்கம் வாங்குறத விட atchayathiruthiyai அன்னைக்கு தானமாக வாங்கி யாருக்கும் கொடுக்கறது கூட ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள நிலைமைக்கு யாராலையும் தங்கம் வாங்குறதுக்கே முடியலை. தங்கம் வாங்கி எத்தனை பேர் தானமாக கொடுப்பாங்கன்னா கேள்விக்குறி தான். உண்மையிலேயே நீங்கள் வேற யாருக்கும் நகை வாங்கி கொடுக்கணும்னா இந்த atchayathiruthiyai அன்னைக்கு நகை வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கும் நகை இல்லை கொடுக்கணும்னா நீங்கள் இன்னைக்கு atchayathiruthiyai அன்னைக்கு வாங்கி கொடுக்கலாமே தவிர உங்களுக்காண்டி atchayathiruthiyai அன்னைக்கு நகை வாங்குற நாள் கிடையாது. ஒரு நல்ல நாள்னா இன்னைக்கு நகை வாங்கலாம். ஆனால் உண்மையிலே நகை வாங்குறத விட நீங்கள் வாங்கி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சிறந்த நாள் வந்து atchayathiruthiyai. இந்த அட்சய திருதியோட உண்மையான காரணத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் நகை கடைக்காரங்கள்லாம் நகையை காசு கொடுத்து வாங்கிட்டு ஃப்ரீயாக கொடுக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்தினால atchayathiruthiyai அன்னைக்கு டிஸ்கவுண்டில் கொடுத்து நகையை சேல் பண்ணுறாங்க. atchayathiruthiyai அன்னைக்கு கண்டிப்பாக நகை வாங்கணும்லாம் கிடையாது, தானமாக வாங்கி தான் கொடுக்கணும். atchayathiruthiyai அன்னைக்கு உண்மையிலேயே நம்ம வீட்டுக்கு தேவையானது என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, atchayathiruthiyai அன்னைக்கு மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிச்ச உப்பு, அதுவும் கல் உப்பு வாங்குறது ரொம்பவே நல்லது. மஞ்சள், அரிசி, இது எல்லாமே பூஜை ரூமில் வாங்கி வைக்கிறது atchayathiruthiyai அன்னைக்கு ரொம்பவே நல்லது. atchayathiruthiyai எதனால் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் யுகமான கிருதாயுகம் தோன்றினது இந்த atchayathiruthiyai அன்னைக்கு தான். மகாலட்சுமி சிவபெருமானுக்கு தானமாக உணவளிச்சதும் இந்த atchayathiruthiyai அன்னைக்கு தான். மகாபாரதத்தில் வர்ற திரௌபதி அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த atchayathiruthiyai அன்னைக்கு தான். அட்சய பாத்திரத்தில் என்ன கேட்டாலும் அல்லல்ல குறையாம வருங்கிறதுனால இந்த நாளில் atchayathiruthiyai அன்னைக்கு எந்த அளவுக்கு தானம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செல்வ வளமும் பணமும் அதிகரிக்கும். atchayathiruthiyai அன்னைக்கு நகை வாங்கி வைக்கிறதுனால செல்வ வளம் அதிகரிக்காது. யாருக்கும் 4 பேருக்கு உதவி செஞ்சு தானம் அளிக்கிறதுக்கு சிறந்த நாள் இந்த atchayathiruthiyai. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Bye friends.